மூன்றாம் தந்திரம், காரியசித்தி உபாயம். உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயமறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன். உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டானென்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே. சுழற்றி கொடுக்கவே சுத்தி கழியும், கழற்றி மனத்தை தமனப்பை பூரித்து உழற்றிக் கொடுக்கும் உபாயம் அறிவார்க்கு அழற்றித் தவிர்ந்து உடல் அஞ்சனம் ஆமே. அஞ்சனம் போன்று உடலை அருமந்தியில் வஞ்சகவாத மறுமத்தியானத்தில் செம்சிறு காலையில் செய்திடல் பித்தரும் நஞ்சரச் சொன்னோம் நரைதிரை நாசமே. 3 மடக்கு உடை பாம்பிரண்டு டுல் வேன்ற இயந்திரம் 12 அங்குலம். நான்ற இம்முட்டை இரண்டையும் கட்டியிட்டு ஊன்று இருக்க உடம்பு அழியாதே. 100 60 6 வலம் வர, 100 60 6 இடம் வர, 100 60 6 எதிரிட, 100 60 6 புகுவரே. சத்தியார் கோயில் இடம் வலம் சாதித்தான், மத்தியானத்திலே வாத்தியம் கேட்கலாம். தித்தித்த கூத்தும் சிவனும் வெளிப்படும், சத்தியம் சொன்னோம் சதாநந்தியானையே. திறத்திரம் விந்து திகழும் ஆகாரம் உரப்பெறவே நினைந்து ஓதும் சகாரம் அரிப்பது மந்திரம் மன்னிய நாதம் மரப்பெற யோகிக்கு அறநெறியாமே. உந்திச் சுழியின் உடன்னேர் பிராணனை சிந்தித்து எழுப்பி சிவமந்திரத்தினால் முந்தி முகட்டின் நிறுத்தி அபானனை சிந்தித்து எழுப்ப சிவன் அவனாமே. மாறா மலக்குதம் தன்மேல் இருவிரல் கூரா லிங்கத்தின் கீழே குறிக்கொண்மின் ஆறா உடம்பிடை அண்ணலும் அங்குளன் கூரா உபதேசம் கொண்டது காணுமே. நீல நிறனுடை நேரிழையாளொடும் சாலவும் புள்ளி சதம் என்றிருப்பார்க்கு ஞாலமறிய நரை திரை மாறிடும் பாலனும் ஆவர் பராநந்தியானையே.
அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை, பிண்டம் சுருங்கில் பிராணன் நிலை பெறும், உண்டி சுருங்கில் உபாயம் பல உள, கண்டம் கருத்த கபாலியுமாமே. பிண்டத்துள் உற்ற பிழக்கடை வாசலை அண்டத்துள் உற்று அடுத்தடுத்தேகிடில் வண்டிச்சிக்கு மலர்க்குழல் மாதரார் கண்டிச்சிக்கு நல் காயமுமாமே. சுழலும் பெரும் கூற்றுத் தொல்லை முன் சீறி சுழலும் இரத்தத்துள் அங்கியுழீசன் கழல்கொள் திருவடி காண்குறில் ஆங்கே நிழல் உளுந்தெற்றுளும் நிற்றலுமாமே. நான் கண்ட வன்னியும் நாலு கலை ஏழும் தான் கண்ட வாயுச் சரீரம் முழுதொடும் ஊன் கண்டு கொண்ட உணர்வும் மருந்தாக மான் கன்று நின்று வளர்கின்றவாறே. ஆகும் சனவேத சத்தியை அன்பு உற நீ கொள்ளின் நெல்லின் வளர்கின்ற நேர்மையை பாகுபடுத்தி பல்கோடி களத்தினால் ஊழ்கொண்ட மந்திரம் தன்னால் ஒடுங்கே.